meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல டக்ளஸ் தேவானந்தா, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவருடைய இரண்டு புதல்வர்கள் வந்து சிறைச்சாலை வைத்தியசாலையில தங்கி வராங்க, வீட்டில இருந்து இவங்களுக்கு சாப்பாடு போகுது அப்படின்னு ஒரு செய்தி பிரசுரமானதுல இருந்து பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஜொனி அவருடைய இரண்டு புதல்வர்கள் வந்து வைத்தியசாலை சிறைச்சாலையில தங்கி வருவதாகவும், ஜொனி மற்றும் அவருடைய இரண்டு புதல்வர்களுக்கும் அவங்களோட வீட்டில இருந்து தேவையான உணவுகள் கொண்டு செல்வதற்கான அனுமதியை சிறைச்சாலை நிர்வாகம் வழங்கியிருக்குது அப்படின்ற ஒரு செய்தியை தினமின பத்திரிகை பிரசுரம் செஞ்சதுல இருந்து, இது என்னோட அரசு என்ன செஞ்சடா பார்த்துட்டோம், கடந்த காலங்களிலையும் அரசியல்வாதி நோய் நொம்பலம் அப்படின்னு சொல்லி வைத்தியசாலையில தங்கி கொள்றது, வீட்டுல இருந்து உணவு கொண்டு வர்றது, அந்த உணவு செட் ஆகிறது இல்லை, எங்களுக்கு சீனி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி வீட்டுல இருந்து நல்ல நாவுக்கு ருசியான சாப்பாடுகளை நல்லா சாப்பிடுகின்ற, கொண்டு வந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்காறு இருந்தது. அது இன்னும் மாறலையே இந்த பல்வேறு விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சது. இது குறித்து ஒரு ஊடகவியலாளர் இது சம்பந்தமாக கேட்டதற்கு நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இது அப்பட்டமான பொய் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதோட சாதாரண கைதிகள் தங்கி இருக்கின்ற டி ஓட்ல தான் இவங்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக மாறியதுக்கு பிற்பாடு உடனடியாக குறித்த இந்த பத்திரிகை என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் ஒரு செய்தியை சில திருத்தங்களோட கொண்டு வந்தது. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவருடைய இரண்டு புதல்வர்களும் வந்து டி வார்ட்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க என்ற செய்தியை வந்து சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்ற செய்தியோட விரிவாக உள்ளுக்கு அந்த செய்தியை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவருடைய இரண்டு புதல்வர்கள் வந்து தற்போது வந்து வைத்தியசாலையினுடைய டி ஓட்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த டி ஓட் வந்து சிகிச்சைக்காகவோ நோய்க்காகவோ தங்க வைக்கப்படுகின்ற வார்டு கிடையாது. இந்த சிறைச்சாலையில வந்து அதிகப்படியான சிறை கைதிகள் இருப்பதனால, சன நெரிசல் அதிகம் என்பதனால, கைதிகள் அதிகமாக இருக்கிறதுனால இடவசதி இல்லை என்பதற்காக தற்காலிகமாக இந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற டி ஓட்ல வந்து இவங்க தங்க வைக்கப்பட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்கள ஷிஃப்ட் ஆக்கிடுவோம் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து தினமின பத்திரிகை வந்து சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை மேற்கோள் காட்டி பிரசுரம் செய்திருந்தது. கைதிகள் அதிகம், இடப்பற்றாக்குறை என்பதனால தற்காலிகமாக டி ஓட்ல, அதுவும் சிறைச்சாலை வைத்தியசாலைக்குள்ள இருக்கிற கைதிகள் தங்க வைக்கப்படுகின்ற இடமான டி ஓட்ல தான் தங்க வச்சிருக்கிறாங்களே தவிர, இவங்களுக்கு வீட்டில இருந்து உணவு போறதாகவோ அங்கு வரப்பிரசாதங்கள் உள்ள ஒரு இடமாகவோ அது இல்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போது சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. முன்னைய செய்தியில வந்து அந்த செய்தியை எழுதிய ஆசிரியருடைய பெயர் குறிப்பிடப்பட்டில்லை, முட்டையாகத்தான் அந்த கட்டுரை எழுதப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அனைத்து கட்டுரைகளிலும் எழுதியவர் யாரு அப்படின்ற பேரோடு வருகின்ற சந்தர்ப்பத்துல இது மட்டும் பேர் இல்லாமல் குறிப்பிடப்பட்டதன் சூட்சமம் என்ன என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்திரிகை வந்து தனியார் பத்திரிகை கிடையாது, அரசுக்கு சொந்தமான பத்திரிகை. இந்த பத்திரிகையின் ஊடாக எதற்கு அரசுக்கு சேறு பூசுகின்ற அடிப்படையில இந்த செய்தி பிரசுரமானது என்ற ஒரு விஷயமும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. என்னதான் இருந்தாலும் அரசை தனிமைப்படுத்தணும், வீட்டுக்கு அனுப்பணும், எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அனைத்து தரப்பாலும் முன்னெடுக்கப்படுகின்ற செய்தி வந்து ஆரோக்கியம் இல்லாது. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்லங்க பிரதேசத்துல வந்து 850 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளோட பட்டி என்று சொல்லப்படுகின்ற பெண்மணி கைது செய்யப்பட்டாங்க. இந்த கைதை தொடர்ந்து இவ சார்ந்த குழு ஒன்று வந்து 5 கோடி பணத்தை கொடுத்து எப்படியாவது நீதிமன்றம் விசாரணை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகாம எப்படியாவது வெளியெடுத்துடலாம் என்ற ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டதான செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்களை கைது செஞ்ச அதிகாரிகள் அணுகி 5 கோடி பணம் தாரோம், எப்படியாவது காதோட காது வச்சு இந்த ஒரு விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு பேரம் பேசியிருக்கணுங்க. இந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடியாது, சட்டத்துக்கு முன்னால இந்த ஒரு விஷயம் கொண்டு நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி இந்த பெண்மணியை வந்து தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான ஓர்டரையும் இந்த அதிகாரி பெற்றிருக்கிறாரு. அடுத்த கட்டமாக இந்த தரப்பு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறித்த போதைப் பொருட்களை வந்து ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்புவாங்க இல்லையா, அறிக்கை சமர்ப்பிக்கும்படி. இதுல வந்து எப்படியாவது இந்த அறிக்கையில வந்து போதைப் பொருளை குறைச்சி காட்டி அல்லது போதைப் பொருளை இல்லை இது வெறும் மாவு என்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு அறிக்கையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக அங்கும் அணுகி இருக்கிறாங்க இந்த பல கோடியை காட்டி. இதுக்கு நிர்வாகத்துக்குள்ளே இருந்தே திணைக்களத்துக்குள்ளே இருந்தே உயர் அதிகாரிகளும் இது குறித்து அழுத்தம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த பெண்மணியை இப்போது கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வருது. இந்த பெண்மணி இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்கள்ல பல்வேறு போதைப் பொருள் வியாபாரங்கள்ல ஈடுபட்டு கைது செய்யப்பட முடியாம தலைமறைவாக வாழ்ந்து வந்தவதான் இவ. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அளவுல வந்து இவருடைய வீட்டில இருந்து 760 போதை மாத்திரைகளும் 250 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டது. ஆனா பெண்மணி எஸ்கேப். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவுல 3 கடைகள் வந்து பணம் துய்தாக்கல் போலீஸ் பிரிவினால வந்து கையகப்படுத்தப்பட்டு அதற்கு சீல் வைக்கப்பட்டாச்சு. இதையும் அரசு உடைமையாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. அப்போதும் இந்த பெண்மணி வந்து எஸ்கேப், கைது செய்ய முடியாமல் போனது. இப்ப பக்காவாக திட்டமிட்டு சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டு தான் இந்த பெண்மணியை கைது செஞ்சாங்க. இந்த பெண்மணியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தரப்பு துடிக்குது. இந்த தரப்பு யார் என்ன ஏதுன்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்படியான மாற்றம் கோடிக்கு சோரம் போகின்ற சூழ்நிலை இல்லை என்பது ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. எனவே இந்த ஒரு அதிகாரிக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதோட அவர பணி மென்மேலும் தொடர்ந்து இந்த நாட்டுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கட்டும். இது போன்ற அரசு அதிகாரிகள் உருவாவதுதான் நாட்டுக்கு ஆரோக்கியம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இலங்கையில ஏற்பட்டிருக்கின்ற கனமழை, அதை தொடர்ந்து வெள்ளப்பிரளயம், அதை தொடர்ந்து பலத்த காற்று என்ற செய்திகள் தான் பார்க்க கிடைத்தது. தற்போது வந்து பொத்துவில்ல இருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டிருக்கின்ற நிலை கொண்டிருக்கின்ற காற்றழுத்தத்தின் காரணமாக எதிர்வரும் தினங்கள்ல வந்து பலத்த காற்றும் கூடவே கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வானிலை அவதான நிலையம் தெரிவிச்சிருக்குது. இந்த காற்றழுத்தம் வந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக கல்முனை ஊடாக பயணிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்படி இது கடக்கும் பட்சத்துல வந்து கிழக்கு பிராந்தியத்துல வந்து 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், நாட்டின் பல்வேறு பிரதேசங்கள்ல வந்து 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற எச்சரிக்கையையும், இது வந்து சூறாவளியாக மாறுவதற்கான சாத்தியப்பாடு இல்லை என்ற ஒரு விஷயம் ஆறுதல் அளிக்கிறதோட, இருப்பினும் மீன்பிடி நடவடிக்கையில ஈடுபடுகின்ற மீனவர்கள் இந்த தினங்கள்ல வந்து கடலுக்கு செல்ல வேண்டாம், மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையும் சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு மற்றும் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்கள்ல வந்து அதிகூடிய அளவிலான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. 150 மில்லிமீட்டர் மழை, சில மாகாணங்கள்ல வந்து அதைவிட அதிகமான அளவிலான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதனால் பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம மிக முக்கியமான நீர்த்தேக்கங்கள்ல 24 நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டதாகவும், சாதாரண நீர்த்தேக்கங்கள்ல 24 நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. உடதும்பர பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பிரிவுகளிலும் நுவரெலியா மாவட்டத்தினுடைய 2 பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் சிவப்பு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இவ்வாறு கனமழை பெய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்துல மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளும்படியும் முன்னெச்சரிக்கைக்கு ஏற்பாடுகள் செய்து கொள்ளும்படியும் வானிலை அவதான நிலையம் மக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற செய்தியும் பார்க்க கிடைத்தது. கடந்த காலங்கள்ல பல்வேறு அபாயங்களால மண் சரிவினால நாடு இழந்ததிலிருந்து மீண்டும் மீளெழுச்சி பெற முடியாத இந்த சூழல்ல மீண்டும் ஒரு வெள்ளப்பிரளயம் அப்படின்னு ஒரு விஷயம் ரொம்ப கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் எமது தேசத்தை இறைவன் பாதுகாக்கட்டும் என்று கூறி துயரங்கள் நீங்கி மக்கள் சுமூகமான ஒரு வாழ்க்கைக்கு கூடிய சீக்கிரம் மீண்டு வருவதற்கான நிலைகள் உருவாகட்டும் என்று கூறுவதோட இயற்கையின் சீற்றங்களிலிருந்து பாதுகாப்பு பெற்ற ஒரு நாடாக எமது நாடு மாறட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.